Erode சத்தியமங்கலத்தில் திருமணமாகி 2வது நாளில் 17 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கனகராஜ். வணக்கம் கனகராஜ், இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கிறது? திருமணம் செய்தவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி கூலி தொழிலாளி தம்பதியினரின் 17 வயது சிறுமி. இந்த சிறுமி அவரது பெற்றோர்கள் வந்து கூலி வேலைக்காக வெளியில் சென்ற போது அவர்களது உறவினரான சக்திவேல் என்ற நபர் இவரது வீட்டுக்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளார். அப்போது சிறுமியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதில் வந்து அந்த சிறுமியுடன் அந்த நபர் சக்திவேல் என்ற நபர் பாலியல் உறவு வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இவர்கள் இருவருக்கும் இடையே திருமணம் நடைபெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் திருமணமாகி 2 நாட்களில் அந்த 17 வயது சிறுமிக்கு வயிற்று வலி, அதாவது தாங்க முடியாத வயிற்று வலி ஏற்பட்டதாகவும், இது குறித்து அதே அருகாமையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக புஞ்சை புளியம்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் இந்த அதாவது 17 வயது சிறுமியை அதாவது வந்து திருமணம் செய்ததாக குழந்தை திருமண தடை சட்டத்தின் கீழ் அவரை சக்திவேலை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவர் மீது குழந்தை திருமண சட்டத்தின் கீழும் போக்சோவின் கீழும் வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தனர். மேலும் இது தொடர்பாக மேல் விசாரணை மேற்கொள்வதற்காக ஈரோடு சைல்ட் லைன், அதாவது குழந்தை திருமணத்தை தடுக்கும் அமைப்பான சைல்ட் லைனுக்கும் அந்த பெண்ணின் இறப்புக்கான காரணம் குறித்து மருத்துவத்துறைக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கனகராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.